கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியர் ஆலயத்தின் 190வது வருடாந்த திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்த நிலையில் பிரதான திருப்பலி ஆராதனைகள் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் நேற்று மாலை இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் தூர பிரதேசங்களிலிருந்து கொச்சிக்கடைக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கான தங்குமிட வசதிகள் மற்றும் சுகாதார ஏற்பாடுகளை lyca ஞானம் அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் திருவிழாவை காண வருகை தந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ஞானம் அறக்கட்டளையினால் பகலுணவு பொதிகளும் வழங்கப்பட்டன. lyca ஞானம் அறக்கட்டளையானது கடந்த சில நாட்களாக நாட்டில் நீடித்த சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களையும் வழங்கியிருந்தது. இவ்வாறு நாட்டிலும் சர்வதேச ரீதியாகவும் மக்களுக்காக உதவிக்கரம் நீட்டி வரும் lyca ஞானம் அறக்கட்டளையானது lyca குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான அல்லிராஜா சுபாஸ்கரன் மற்றும் lyca ஹெல்த்தின் தலைவர் பிரேமா சுபாஸ்கரன் ஆகியோரினால் கடந்த 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அல்லிராஜா சுபாஸ்கரனின் தாயார் ஞானாம்பிகை அல்லிராஜாவின் பெயரில் ஸ்தாபிக்கப்பட்டது. சமூக பொறுப்புணர்வு மற்றும் உதவி வழங்கல் போன்றவற்றிலுள்ள அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் உலகளவில் வறுமை கோட்டின் கீழுள்ள சமூகங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதே ஞானம் அறக்கட்டளையின் பிரதான நோக்கமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.